சொல்லவா? வீடியோ எடுத்து ரொம்ப நாளாகுதுல்ல, அதனால அந்த இன்ட்ரெஸ்டே இல்லை.
என்ன இன்ட்ரெஸ்ட் இல்லை,
டிவி ஓடுது சவுண்டு ஓகேவா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கேருந்து ஆரம்பிக்கணும் என்ன பண்ணணும்னு மறந்து போயிட்டு ரொம்ப நாளாகுதுல வீடியோ எடுத்து, அதனால்.
ரொட்டேட் எடுத்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம புது வீட்டில் எங்களோட காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் அங்கே பெரிய வீட்டில் இருந்தோம். அங்கேருந்து நாங்கள் இங்கே வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் அக்கா காது குத்துக்காக நாங்கள் வந்தோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு. இனிமேல் நான் இப்போ தான் நேற்று தான் என்னமோ இப்போ ஒரு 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 மாதத்துக்கு அப்புறம் நேற்று தான் வெங்காயம், தக்காளி, பூண்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே ஜாமமே நேற்று தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா அந்த ஒரு மாதம் ஒன்றுமே செய்யலையா, அதனால எல்லாம் வாங்கி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம இல்லையா, இங்கே ஒரு மாதம் தொடர்ந்து இல்லாதனால சுற்றிலுமே ரொம்ப இதாக இருக்குது. இனிமேல் தான் அடுத்தடுத்து ஒன்று ஒன்று சுத்தம் பண்ணி, ஏன்னா ஆடு மாடு அவுத்து விட்டுடுறாங்க, எல்லாம் இழுத்து இழுத்துக்கிட்டு போய் ஒன்று ஒன்று அங்கங்கே திங்ஸ் எல்லாம் கிடக்கு வெளியில் உள்ளதும் எல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணணும். தண்ணி வந்துருச்சு, தண்ணி தூக்கிட்டு இருக்கேன். ட்ரம்மில் தண்ணி நிறைஞ்சிருச்சு, தண்ணி பிடிக்கணும். எங்கள் ஊர் வந்துட்டு நம்ம ஃப முன்னாடி வீடியோவில் எல்லாம் விளைஞ்சி அறுப்பு இருக்கிற தருவாயில் இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக அறு அறுவடை முடிஞ்சிருச்சு. அறுவடை முடிஞ்சு வைக்கல்லாம் வந்துட்டு இந்த மிஷின் வச்சு ரோல் பண்ணி வச்சுருக்காங்க மாட்டுக்காக. மற்றவங்கெல்லாம் வந்து அவங்க வீ அவங்க அந்த ரோல் பண்ணியிருக்கிறதெல்லாம் மாடு ஆடு இல்லா மாடு இல்லாதவங்க வெளியில் வைப்பாங்க. ரோல் பண்ணாமல் இருக்கு பாருங்க, அவங்க வீட்லையெல்லாம் மாடு இருக்கும். அவங்களே எல்லாத்தையும் இது பண்ணி வீட்டில் கொண்டு வந்து போட்டு வச்சுருவாங்க கட்டி. அவங்க மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க அந்த வைக்கலை. ஆனால் அந்த பசுமையாக இருந்ததுக்கும் இப்போக்கும் ஆனால் ஒரு மாதிரி இருக்குது ஊர். ஆனால் பனி வந்துட்டு நல்ல பனி இப்போதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பனி வந்து குறைஞ்சிருக்கு. வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். தண்ணியை தூக்கி வச்சுட்டு போய் டீ
அது பச்சை நிறம் மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. பச்சை முண்டையெல்லாம் வீட்டோட சேர்த்து பார்க்குறப்ப பச்சை பச்சைன்னு இருக்கும்.
பச்சையாக இருக்கும், இப்போ
இப்போ வந்து வறட்சியாக இருக்குது ஏரியா,
வறட்சியாக இருக்குது ஏரியா.
வறண்டு போய் கிடக்கு. இப்போ தான் மழை பெய்ய ரெண்டு நாளாக கொஞ்சம் லேசாக மழை தூரி இருக்குது. கொஞ்சம் பச்சையாக மாறுதான்னு பார்ப்போம்.
ஆமாம், ரெண்டு நாளாக மழை.
ம்
ஏண்டா ஊருக்கா அப்பா காலை வேலைகள் வீடியோ எடுக்கிறாங்க.
தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கு.
டீ குடிச்சிட்டிங்களா? வாங்க எங்கள் வீட்டுக்கு டீ குடிக்க.
அங்கே வச்சு பிடிச்சிடோம்ல.
ஏற்கனவே ஒரு ம்
ம். இல்லை உனக்கு தூக்கிட்டு போய் தான் இருக்கும்ல, அதுக்கு தான்.
என் மீது எவ்வளோ ஒரு அன்பு என் ஆத்துக்காருக்கு.
ம். அப்பா என்ன எடுக்க?
ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் தண்ணி நல்லா இருந்ததில்ல. இப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் பண்ணோடனே தண்ணியோட அளவு குறையுது பார்த்தீங்களா இல்லையா? ஃபஸ்ட்டு நல்லா அந்த டூ
ம், தண்ணி எல்லாரும் பிடிப்பாங்கல்ல இப்போ.
<laughs> இப்போ அந்த அந்த சீசனுக்கே கொஞ்சம் குறையுமாம்மா எல்லா இடத்துலையுமே தண்ணி. ஆனால் எங்கள் அக்கா ஊரில் பார்த்தீங்களா இல்லையா, தண்ணிக்கு ரொம்ப சிரமம்.
ம்.
இது வந்து அந்த ரவுண்ட் அந்த டியூப்பு ஃபுல்லாக வரும் தண்ணி. இப்போ அதில் பாதி தான் வருது பாருங்க.
ம். ஆடு மாடெல்லாம் காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்ம வீட்டு வாசப்பில் வந்து ஒரு தூக்கத்தை போட்டு தான் அடுத்த வேலையே ஆரம்பிக்குது. அடுத்து மேய போகுது. பாருங்க, எல்லாம் காற்றுல பறந்துட்டு வந்து கிடக்கு அந்த இதெல்லாம். காற்றுல ஒரு மாதமாக வீடுக்கு வரவே இல்லையா, ஏகப்பட்ட பாலித்தீன் கவரு கிடக்குது. ஹலோ ஹலோ, என்ன பண்ணுறீங்க? ம், என்ன பார்க்குற? ம். High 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 so high high ம் ஹை ம் ஹை போ. போய் வயலில் மேயாமல் படுத்து தூங்கு.
ஸ்பைடர்மேன் அழகாக பூச்சி கட்டிட்டு வரும். தெரியுதா? நீ இந்த பாலித்தீன் கவரெல்லாம் பொறுக்கணும்ல, சுற்றி வீட்டை சுற்றிலும் கிடக்கு வரும்.
இப்போ நான் பேசினேன்னா யார் தெரியுமா?
ம்
செல்வி அக்காவோட தம்பி ஒய்ஃபு.
ம் ம்
ஆனால் ஜாலியாக பேசுகிறாங்க. இப்போ தானே ஃபஸ்ட்டு பேசுகிறோம். அவங்க சொல்கிறாங்க நூறு நாள் வேலையில் என்ன வேலையாம்மா, வேலையெல்லாம் நூறு நாள் வேலை வேலை முடிஞ்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பாங்கள்ல, அப்போ வந்து நம்ம வீடியோவை பார்த்து பேசிக்கிறது தான் அவங்களுக்கு வேலை.
ம்
அவங்க ஊர் ஃப்ரெண்டோட வீடியோலாம் பார்த்து பேசுகிறது தான் வேலையாம்மா.
ம்
சரி பெரிய மம்மிகிட்ட எங்கே பாருங்க பேசுறதே புரியலைன்னா தெளிவாக பேசணும் அப்படிலாம் சொல்லி விட்றாங்க நேற்று.
ம் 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 இந்த இடம் ரொம்ப அழுக்காயிட்டு வரேன். சரி, சீக்கிரமாகவே
ம் ஒட்டணும். லேசாக தண்ணி தண்ணி வலிச்சாதான் வலியாது, இல்லைன்னா சோறுலேயும் வலிக்கும்.
வீடே சுத்தமாக நம்மள. நீங்கள் காது குத்துருக்கா?
இன்னைக்கு ஒரு காது இருக்கு. நாங்கள் தொடர்ந்து நாலு நாளாக ஒரே ஃபங்க்ஷன் தான்.
ஆமாம்ல, தொடர்ந்து ஃபங்க்ஷனாக இருக்குது.
தொடர்ந்து நாலு நாளும்.
எல்லாம் போக வேண்டிய ஃபங்க்ஷனாக இருக்குது.
ஆமாம்,
எதுவுமே அவாய்ட் பண்ணுற ஃபங்க்ஷன் கிடையாது.
இன்றைக்கும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். போயிட்டு வருவோம்.
நேற்று ஒரு நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், சாப்பாடே நல்லா இல்லை.
அப்படி சொல்லக்கூடாது, அது எங்கள் அண்ணன். அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு சமையல்காரவங்க சரியில்லைன்னு சொல்லணும். என்ன புரியுதா?
இன்றைக்கி ஏதாவது ஒன்று இன்றைக்கி போகிறோம், இன்றைக்கி எப்படி இருப்போம் கேட்டால் சாப்பாட்டு கடை.
ஆனா இப்ப அது ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஆனா நம்ம முன்னாடியெல்லாம் ஒரு சாம்பார் சாப்பிடுவோம் தெரியுமாமா? நல்லா கெட்டியா சாம் கல்யாண வீட்டு சாம்பார்னா நல்லா வாசனையா கெட்டியா அது ஒரு மணமா இருக்கும் தெரியுமா? அந்த மணமே இப்ப எந்த சாம்பார்லயும் வரல.
அந்த மனம் இப்போ சமைக்கிறாங்க தான். இப்போ கல்யாண வீட்டில் இதெல்லாம் சமைக்கிறாங்க தான். முன்னெல்லாம் சாம்பார் அந்த இட்லி தோசைலாம் எப்பாவது இப்போ பொங்கல் தீபாவளிக்கு சாப்பிடுவோம். இப்போ ரெகுலராக சாப்பிட்றதுனால அது ருசி.
இல்ல இல்ல அப்படின்னு இல்ல, சாம்பார் அந்த டேஸ்ட் இப்ப இல்ல.
ஆ அந்த டேஸ்ட்லாம் இருக்குது தான் கல்யாண வீட்டு சாம்பார். முன்னெல்லாம் இப்போல்லாம் எல்லா விசேஷத்துக்கும் நம்ம அட்டன் பண்ணுறோம்ல.
ஆ
முன்ன வந்து ஏதாவது முக்கியமான வருஷத்துக்கு ஒரு விசேஷம் ரெண்டு விசேஷம் ஊரில் நடந்தால் எது சொந்தக்காரங்கன்னா போவோம் வருவோம்.
ஆ
அதனால் அந்த சாப்பாடு நமக்கு பிடிச்சிருந்துச்சு. இப்போ தான் வருஷத்தில் பத்து இருபது ஃபங்க்ஷனு அட்டன் பண்ணுறோம். இதுதான் காரணம்.
அப்படி சொல்ல வரீங்களா?
ம்
சரி, ஜன்னல்லாம் திறந்து விட்டுருவோம்ல.
சென்னையில் இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம் இப்போ வேண்டாம். பூச்சி தான் உள்ளே வருது என்னமோ பாருங்கள். எல்லா ஆடும் நம்ம வீட்டில் வந்து எப்படி ஜங்ஷனில் வந்து எல்லா ட்ரெயின் நின்றுட்டு போகுதோ அதேமாரி எல்லா ஆடும் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுட்டு தான் போகுது. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங். வாங்க. எல்லாம் அப்படியே நம்ம வீட்டை தாண்டி தான் போகணும். நம்ம வீடு தான் எல்லா ஆடு மாடுகளுக்கும் ஜங்ஷன். அதான் வாங்க வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க. ம் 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 வாங்க வாங்க. இந்த ஆட்டோ கூட என்கிட்ட வர மாட்டேங்குது. எல்லாம் ஆடு
நான் வந்துட்டு டீ போட்டுக்கிட்டே பாத்திரம் கழுவுனேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கடைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. கடைக்கு போயிட்டு என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
டீயை குடிச்சிட்டு பிடிச்சிக்கிட்டானே.
ஆ என்ன வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கணும்.
ம்
முட்டை, பன்னு இதுக்கு எக்ஸ்பிரி டேட் பார்த்தீங்களா இல்லையா? என்ன பிப்ரவரி இருபத்தஞ்சி தேதி இன்னைக்கு பத்து.
காலையிலேருந்து இருபது நாள் எக்ஸ்பைரி டேட்.
ஆ இது அப்புறம் வந்துட்டு பிஸ்கட்டு, மேகி. நான் தான் எனக்கு இப்பி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆ ஃப்ரீயாம்மா, டேப்பிங் சைடு இருக்கா, உள்ளார இருக்காமா.
ம்
இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போகிறோமா, அதனால் காலையில் எதுவும் செய்யலை. நைட்டு வடித்த சாப்பாடு கொஞ்சம் மீதம் இருக்குது. சாப்பாடு குழம்பு ரெண்டும் இருக்குது. அது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க சாப்பிட்டுன்ட்டாங்க. எனக்கு மட்டும் ஒரு மேகி வாங்கிட்டு வாங்க, நான் செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் வாங்கிட்டேன். காலை சாப்பாடு இதுதான் எங்களுக்கு. பழைய சாதம், கத்திரிக்காய் புளி குழம்பு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு, எனக்கு இப்பி. வேறு பிஸ்கட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. டீயே குடிப்போம்.
பண்ணு, காலி பண்ணு.
எனக்கு பன்னு பிடிக்குமா? உங்களுக்கு தான் பிடிக்கும். அதை நீங்கள் சாப்பிடுங்க, இதை நான் சாப்பிட்றேன்.
மேரி கோல்டு பிஸ்கட்டில் இனிப்பு ஓவராக இருக்குது, அதனால் நியூட்ரி சாய்ஸ் மாற்றியாச்சு.
ம் ம் இதுவே கொஞ்சம் இப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இல்லை இல்லை, இது கரெக்டான இனிப்பாக இருக்கும். சரி, டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம் ஆமாம் பாருங்கள், சூப்பராக நைட்டு வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காயெலாம் முழுசு முழுசாக போட்டு உருளைக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அது மீதம் இருந்தது, அதை சூடு பண்ணிடுறேன். அப்புறம் வந்து பழைய சாதம் இருக்குது, நைட்டு வடித்த சாதமும் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதுதான் அவங்க சாப்பிட போகிறாங்க. நான் எனக்கு மேகி செஞ்சுக்கலான்னு நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு டீ குடித்தேன். இப்போ தான் கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, டீ போட்டு குடித்ததுனால எனக்கு இப்போ செய்யலை. இதோட அப்படியே நான் குளிச்சுட்டு கிளம்ப போகிறேன் தான். இன்றைக்கி வந்துட்டு எனக்கு வேலை ஒரு வேலை மிச்சமாக போயிட்டு. ஏன்னா எங்கள் வீட்டுக்காரங்களே அவங்க ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டாங்க. கல்யாணம் ஆன ஆறு ஏழு வருஷமாகவும் என் ட்ரெஸ்ஸை நானே துவைச்சிக்கிறேன், நீ வா சரியாக துவைக்க மாட்டேன் நானே துவைச்சிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நாள் கூட துவைச்சதில்லை. இன்றைக்கி வந்து அவ ஏன்னா எல்லாமே வெள்ளை சட்டையாக போயிட்டு, வெள்ளை சட்டை அப்புறம் அது வேஷ்டி சட்டையெல்லாம் இருந்ததா அது அயன் பண்ண கொடுக்கணும். லேசாக கரை இருந்தாலும் அது திரு அயன் பண்ணிட்டா திரும்ப அது போகாது சரியா. அதனால் அவங்களே நமக்கு வெற்றிகரமாக அவங்க ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நானும் அவங்களே வீடெல்லாம் கூட்டிகிட்டு கிளம்பியாச்சு. நான் போயிட்டு இனிமேல் குளி இவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்து காது குத்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப வேண்டியதான்.
நல்லா இருக்கும் இந்த புடவை உனக்கு.
Thank you thank you thank you. நல்லாக்கா. இதுக்கும் ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன். தைக்க எங்கள் அக்கா காது குத்தோட ரெண்டு சாரிக்கும் கொடுத்தேன். இதுக்கும் காது குத்து சாரிக்கு ரெண்டு ப்ளவுஸுமே டேமேஜ் ஆகிடுச்சு. இன்னும் மன்னார்குடி போகலை. போகிறப்ப தான் கொண்டு கொடுத்து அதை போய் சண்டை போட சண்டையெல்லாம் போட சொல்லுவேன் தான்.
போய் கேஸ் போடு.
ஆனால் எனக்கு அப்படியே முக்கு இறங்கிடும் மனசு, அப்படியே அந்த நேரம் இறங்கிடும். இப்போ வந்து ஒரு காது குத்து கிளம்பியாச்சு. காலையில் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பழைய சாதம் இவங்க சாப்பிட்டு கொஞ்சோண்டு எனக்கும் கொடுத்தாங்க. அதுவும் நான் அப்படியே கரைச்சி கொஞ்சம் குடிச்சிட்டு கிளம்பியாச்சு. போய் மதியம் மண்டபத்தில் இன்றைக்கி வந்து வெஜ்ஜு, கோயிலில் தான் காது குத்து, அதனால் வெஜிடேரியன் தான் போய் சாப்பிட்டு வந்துடலாம் பணம் போட்டுட்டு. நான் இந்த சாரி தான் நீ கட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் கையில் ரெண்டு ஹேர் பின் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். என் செல்லு என் செல்லு இந்த ரெண்டு ஹேர் பின்னோட அப்படியே நம்ம போக வேண்டியதான். இதுதான் காலையிலேருந்து நாங்கள் பண்ண வேலை. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதுக்கு இந்த ஹேர் பின்னாக பூ வாங்குறதுக்கு தான். நான் வந்து பூ வாங்கி கொடுங்கன்னு சொல்லாமல் ஹேர் பின்னை மட்டும் இப்போ எல்லாம் எடுத்து காமிக்கிறது ஏன்னா கேட்கவே வெக்கமாக இருக்குது. ஏன்னா அவங்க வாங்கி தர மாட்டாங்க. ஒவ்வொரு டைமும் நம்மளை கேட்டு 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 வாங்குறதுக்கு இப்போ எல்லாம் பூங்காமல் ஹேர் பின்னை மட்டும் எடுத்து காமிக்கிறது. நேற்று கேட்குறாங்க, ஏன் ஏன் என்ன என்னன்னு கேட்குறாங்க. திரும்ப திரும்ப நல்லா காமிச்சாலும் பூ பூ வேணுமா பூ வேணுமான்னு கேட்டு
இல்லை இல்லை, நல்லா இந்த இதை கேளுங்க. பூ எப்போதுமே வந்து திருப்பூரில் இருக்கிறப்ப வந்து அமலா கல்யாணம் ஆனதுலேருந்து திருப்பூரில் தானே நாலஞ்சு வருஷம் இருந்தோம். அப்போ என்ன ஆகுதுன்னா வீட்டுக்கே பூ வந்துடும். பூ வாங்கி வாங்கி கட்டிவாங்க. அதனால நான் வெளில போனால் அந்த வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே வந்து திடீர்னு கடையில் வாங்கினோம்னா யா ஆரம்பத்துலேருந்து அந்த பழக்கம் இருந்தால் தானே.
வாங்கி தரல. அதான் ரெண்டு ஹேர் பின்னோட நான் கிளம்பியாச்சு. போயிட்டு காது குத்தியை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். வந்து இன்னைக்கு வேலை இருக்குது. பூச்சி ரொம்ப கொட்டுது. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது. ஏதாவது லேசாக டஸ்ட்டு இதெல்லாம் இருந்தால் அவங்களுக்கு ரொம்ப அரிப்பு வந்துடும். நேற்றுலேருந்து ரொம்ப அரிப்பு வந்துருச்சு எங்கள் ஹஸ்பண்டுக்கு. அதனால் வீட்டை வந்து இன்னைக்கு இது வெயிட்டு தாங்காதம்மா. இப்போ இவங்க ஏறி இங்கே மேலே உச்சியில் இருக்கா ஒட்டடை குச்சி எட்ட மாட்டேங்குது. இவங்க ஏறி மேலே அடிக்க முடியாதா? அதான் இங்கே பசங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. பசங்க யாரும் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு நல்லா ஒட்டடை அடித்து இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அந்த பூச்சி கொட்டுது. நாங்கள் இங்கே கீழே தான் தூங்குறோமா, கொசு வலை கட்டுறோம் தான். கொசு வலை மேலே அவ்வளோ டஸ்ட் இருக்குது. அது இல்லாமல் பூச்சும் அப்படியே பறந்து கிடக்கு. அது இல்லாமல் அடி வழியாகவும் எப்படியாவது வந்துடுது. ஃபேன் ஓடுதா கொசு வலை இப்படி தூக்கிக்கிட்டு போகிறப்ப வந்துடுது. இதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். வந்து மற்ற வேலையை பார்ப்போம். இன்னைக்கு ஆமாம்
நீங்கள் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும். ரெண்டு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கெலாம் வந்தோடனே வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
ஆமாம் இதுதான் எங்களோட Morning Routine. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். ஆமாம், வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்தோம். நானும் உங்களை இன்னைக்கு என் சாரிலும் ஒயிட் வந்திருக்கு, அவங்களுக்கும் ஒயிட் வந்திருக்கு. வாங்க எங்கே
எங்கே போயிட்டு வந்தேன்? சரி இரு வரோம்.
பாருங்க, ஒயிட் வந்திருக்கான். நேத்தியும் ஒரு காது குத்து போனேன். ஒரு ஃபோட்டோ எடுங்கனத்துக்கு எடுக்கவே இல்லை. இந்த ப்ளவுஸ் மேட்ச் ஆகுதா எனக்கு? இந்த சாரிக்கு மேட்ச் ஆகாத மாதிரி இருக்குங்க. ஆ மேட்ச் ஆகுதா?
ம்
என்ன பண்ணுறீங்க?
தலை சீவுறேன், போய் முடி வெட்டணும்.
தலை சீவுறேன். இது வந்துட்டு இப்போ இவங்க மொட்டை போட்டிருந்தாங்களா, அதனால புதுசாக முடி வருது. எங்கள் அக்கா காது குத்துலேயே உங்கள் ஹஸ்பண்டை பார்த்தா வில்லன் மாதிரி இருக்குன்னா சொல்லியிருந்தீங்க. இது வந்துட்டு இப்போ மொட்டை போட்டு முடி வளர்றதுனால தலை அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாயிடும். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்கள் கிளம்ப வேண்டியதான். எடுங்கம்மா அழகா
ம் அப்படியே இது ஃபோட்டோவோட இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறது நல்லா இருக்கும். ம் ம்
மறையுது என் ஃபேஸு.
ஆ, நீங்கள் மறைக்கிறீங்களே.
ம். இந்த இதா?
ம்.
ம்.